இன்றைய செய்திகள். கோவை மாநகர காவல்துறையின் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பவள விழாவை முன்னிட்டு போதையில்லா கோவை உருவாக்கும் நோக்கில் விழிப்புணர்வு பேரணி, சைக்கிளிங், காவலர்களுக்கான போட்டிகள் மற்றும் கிரிக்கெட் போட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் தலைமையில் நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக குனியமுத்தூர் காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட கோவை புதூர் ஏ மைதானத்தில் போதையில்லா கோவை விழிப்புணர்வு கிரிக்கெட் போட்டிகள் மாநகர காவல் தெற்கு உதவி ஆணையாளர் அஜய் தங்கம் தலைமையில் நடைபெற்றது. கிரிக்கெட் போட்டிகளில் காவல்துறையை சேர்ந்த அணிகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து மொத்தம் பன்னிரண்டு அணிகள் பங்கேற்றன. இதுகுறித்து குனியமுத்தூர் காவல் நிலையம் சார்பில் தெரிவிக்கையில், கோவை மாநகர காவல் உருவாகி முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றன. எனவே இந்த பவள விழாவினை கொண்டாடும் வகையிலும் அதே சமயத்தில் போதையில்லா கோவை உருவாகும் நோக்கிலும் மாநகர் காவல் ஆணையரின் உத்தரவின் பேரில் இந்த கிரிக்கெட் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. மொத்தம் முப்பத்தி இரண்டு அணிகள் பங்கேற்கின்றன. இந்த மைதானத்தில் பன்னிரண்டு அணிகளும் வேளாண் பல்கலைக்கழகம் மைதானத்தில் மீதமுள்ள அணிகள் பங்கேற்கின்றன. நாக் அவுட் முறையில் நடைபெறும் இப்போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு விழா நிறைவு நாளில் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்படும் என்று காவல் நிலையம் சார்பில் தெரிவித்தனர். காலையில் துவங்கிய கிரிக்கெட் போட்டியினை தெற்கு உதவி ஆணையர் அஜய் தங்கம் போட்டிகளை துவக்கி வைத்தார். உடன் குனியமுத்தூர் காவல் நிலைய ஆய்வாளர் பாஸ்கரன், கரும்புக்கடை காவல் நிலைய ஆய்வாளர் தங்கம், செல்வபுரம் காவல் நிலைய ஆய்வாளர் அழகுராஜ் மற்றும் உதவி ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள், காவலர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் சார்பாக ஒரு டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாக் அவுட் மேட்ச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு பன்னெண்டு டீம் பக்கம் ப்ளே பண்ணியிருக்கோம் இங்கே. இதனால் எல்லோரும் பயனடைறோம். முக்கியமாக இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸு மற்ற பொதுமக்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸோட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லி இதுக்காக கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து ஒரு sports மாதிரி கண்டக்ட் பண்ணியிருக்காங்க.
ஸ்ட்ரைக்கரும் ஆஃப் ஸ்ட்ரைக்கருக்குள்ள ஏதோ ஒரு பேசிட்டு இருக்காங்க. Thirty twelve years gold coral jubilee Coimbatore city police நடத்திட்டு இருக்காங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து.
இதனால் நாங்கள் வந்து நாங்களும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தரலாம், நல்லா கண்டக்ட் பண்ணி.
ஸோ நீங்கள் என்ன காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இல்லை?
ஆ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
ஸோ இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை டீம் மொத்தம்?
என்னமோ ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு உள்ள, என்னன்னு தெரியல.
ஒரு பன்னெண்டு டீம் வந்திருக்கோம்.
பன்னெண்டு டீம்.
பன்னெண்டு டீம் விளாண்டுருக்கோம்.
வெளியே வந்து பார்ப்போம் என்னன்னு. பொறுமையா அம்பையர் டிசிஷன் கொடுப்பாரு.
அதில் போலீஸ் டீம் எத்தனை இருக்கும்?
போலீஸ் டீம் ஒரு மூணு டீம் இருக்குங்க. மிச்சம்லாம் பேலன்ஸ் எல்லாம் நாங்கள் தான் விளாண்டுருக்கோம். ஆமாங்க.
ஸோ இது அவேர்னஸ் ப்ரோக்ராம் எந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ் ஆகுது?
இந்த முப்பத்தஞ்சாவது ஆண்டு கோரல் ஜூப்ளி கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் வெகு விமர்சையாக நடத்திட்டு இருக்காங்க.
ஸோ இது இது பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ பாய்ஸ் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் தான் அதிகமாக விளாடுவாங்க.
இந்த காம்படிஷனோட முக்கியத்துவம் என்னன்னா, கோயம்புத்தூர் ட்ரக் ஃப்ரீயாக ஆக்கணும்.
இது மூலிமா எல்லாத்துக்கும் போய் சேரும் அதிகமாக நாங்கள் நம்புகிறோம்.
ஸோ இது சம்மந்தமாக எல்லா லீஃப்லெட்ஸு, இந்த பேனர்ஸ்
அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் தான்
கண்டிப்பாக சார், அதெல்லாம்
அதெல்லாம் வச்சுருக்கீங்க.
ட்ரக்ஸ் ஃப்ரீ கோயம்புத்தூர் கேம்பெயின் நடத்திட்டு இருக்கு.
வச்சுருக்காங்க. நிறைய பேர் பார்த்துட்டு வந்து கேட்டிருக்காங்க. இப்போ பன்னெண்டு பேருனால நிறைய இருபது டீம் பக்கம் வந்துச்சு. பன்னெண்டு பேர் பன்னெண்டு டீம் தான் உள்ள அலோவ் பண்ணுறதுனால பதி பேர் திரும்பியே போனாங்க. எல்லா பக்கமும் ரீச் ஆயிருக்கு. நல்லா நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டிலே வச்சு கோயம்புத்தூர்ல நல்லாவே இன்னும் சிறப்பாகவே கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக, வேற எந்த ஒரு இதுவுமே இல்லை. முதல்ல வந்துட்டு நிறைய போதை இது இருந்துச்சு, இப்போ வந்துட்டு எதுவுமே இல்லை.
மூணு ஓவருக்கு முப்பத்தொன்னு. இந்த மூணு ஓவருக்கு இருபத்தெட்டு ரன் மட்டுமே தேவை.
எந்த இடத்துலையும் எதுவும் பார்க்க முடியறது இல்லை. சின்ன சின்ன இதுனாலுமே அவங்க நல்லா- நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க.
மூணு ஓவருக்கு எட்டு ஓவருக்கு எத்தனை வேணும்?
ஆஹ் இந்த மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு எல்லாத்தையும் கூப்பிட்டு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க.
கணக்கு போடுங்க. ஒன்பது புள்ளி சில்லறை வேணும்.
எந்த போதை இதுவும் இல்லாமல் ஏதோ ஒரு சின்ன இதுவாக இருந்தாலும் ஸ்போர்ட்ஸுக்கு வாங்க, ஸ்போர்ட்ஸுக்கு வந்தால் நல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்போர்ட்ஸ் மூலமே எல்லாரும் நல்லா வளர்க்கலாம், கேமில் வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் தெளிவாக எல்லாத்துக்கும் பேசி சூப்பராக நடத்திட்டு இருக்காங்க.
ஒன்பது புள்ளி சில்லறை வேணும். பேட்ஸ்மேன் சேஞ்ச் பண்றீங்க.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், ஒரு சின்ன எப்படி சொல்கிறது, சின்ன ஒரு மிஸ்டேக் கூட இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக நடத்திக்கிட்டு இருக்காங்க.
மூடிடுறேன்.
ஸோ ட்ரக்ஸுக்கு எகென்ஸ்டாக பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
நல்ல ட்ரை, நல்ல ட்ரை பேட்ஸ்மேன். பேட்ஸ்மேன்
ரொம்ப ரொம்ப நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. எந்த இடத்துலையும் இந்த மாதிரி இது இது பண்ணிட்டு இருக்காங்க, ஆஹ் பசங்க இப்படி போயிட்டு இருக்காங்க, எந்த இதுவுமே கிடையாது.
ஒரு நல்ல பார்க்க வேண்டியது. அடுத்த பால் பவுலர் என்ன சூஸ் பண்றாங்கன்னு பார்ப்போம்.
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டாங்க.
எனக்கு தெரிஞ்ச நெக்ஸ்ட் பால் யார்கிட்ட ட்ரை பண்ணுவாரு?
எந்த இடத்துலையும் நம்ம போய் பார்க்க முடியாது.
ஃபுல் டாஸாக போட்டு போனா நினைக்கிறேன், பார்க்கலாம் என்னன்னு.
பசங்க எல்லாருமே நீட்டாக இருக்காங்க. யாரும் தேவையில்லாம அங்கே நிற்கிறது கிடையாது. எந்த ஏரியாக்குள்ளே போனாலுமே சும்மா நின்றுட்டு சவுண்ட் விடுறது எந்த இதுவுமே நம்ம பார்க்க முடியாது.
மீண்டும் ஒரு டாட் பால், மீண்டும் ஒரு டாட் பால்.
கோயம்புத்தூருக்குள்ள முக்கியமாக சொன்னால் அந்த ஆஹ், என்ன சொல்றது, பொண்ணுங்களை இது பண்றது அந்த இதெல்லாம் நம்ம பார்க்கவே
Pressure on batsman.
மரம் நட்டிருக்காங்க, மரம் நட்டிருக்காங்க.
முடியறதில்ல. அது என்ன காரணம்னா ட்ரக்ஸ்.
இதே கிரவுண்ட்ல மரமே இல்லை, இந்த நட்டிருக்காங்க.
ட்ரக்ஸ் எதுவுமே இல்லாதங்காட்டிக்கு அந்த இது எதுவுமே இல்லாம சூப்பராக நடத்திட்டு இருக்காங்க. பர்ஃபெக்டா இருக்கு, நல்லா பண்றாங்க.
ஸோ உங்கள் என்ன டீம் ப்ரோ நீங்கள்?
ஸ்பாட்டன்ஸ் ஸ்பாட்டன்ஸ்.
ஸ்பாட்டன்ஸ்.